விதிமுறைகள் இதுதான் இதுன்னு சொல்லிட்டார். இதுல என்னன்னு கேட்டனாக்கா, இந்த பிஜேபி அரசு, திமுக, அதிமுக, இங்க எல்லா பேரும் மூன்று கட்சி சேர்ந்து தான் இது வந்து ஒரு எஸ்ஐஆர்ங்கிற ஒரு குளறுபடி செய்த மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தணும். இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுக்கு வேண்டிய குழப்பங்கள் எப்படி நம்ம நிறைவேற்றணுமோ இவங்க எல்லாமே கரெக்டா செய்யறாங்க. இதுக்கு எதுக்குனாக்க நம்ம முதலமைச்சர் பீகாருக்கு போறார், அங்க போற அந்த தொகுதிக்கு போய் ஓட்டு கேட்கிறார். ஆனா அந்த இடத்துல வந்து டெபாசிட் இழக்குது காங்கிரஸ். எதுக்கு டெபாசிட் இழக்குது? ராகுல் காந்தி கடந்து கத்திட்டு இருக்கிறார். என்ன கத்துறார்? இந்த ஓட்டு உரிமையில பீகார்ல பறி போகுதே, முப்பது லட்சம் நாற்பது லட்சம் வாக்காளர்கள் பறி போகுதுன்னு சொல்றார். ஆனா திருடனே பக்கத்துல உட்கார வச்சுட்டு நீ பறி போகுது பறி போகுதுன்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியுமா? நமது முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியில நிற்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருபத்தி ஏழாயிரம் வாக்கு காணாம போகுது. எப்படி காணாம போகுது? தேர்தல் ஆணையம் உங்க கையில இருக்கிறதுனால நீங்க என்ன செய்றீங்க? இந்த கொளத்தூர் மக்களோட இந்த தேர்தல் ஓட்டு போறவங்கள உரிமையை நீங்க எடுக்கிறீங்க. எப்படி எடுக்கிறீங்க? தேர்தல் ஆணையம், இந்த பிஜேபி எல்லாமே ஒன்னா சேர்ந்து நான் ஜெயிக்கிறது வேண்டிய நான் என்ன வேணாலும் செய்யறேன்னு சொல்றேன். இது கவனமா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த திமுக காரன்லாம் ரொம்ப மோசமானவனுங்க. நம்ம என்னன்னா நம்ம எழுத்து நின்று போராட போராட அவன் விலகி ஓடுற அளவுக்கு நம்ம ஓடிட்டே இருக்கணும். எவனையும் விடக்கூடாது. அது இப்ப வேணா எதுக்கு வேண்டிய சொல்றேன்னு கேட்டனாக்கா, இந்த இருநூத்தி முப்பத்தாறு தொகுதிகளிலும் அப்பனாக்கா எவ்வளவு குளறுபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல எவ்வளவு குளறுபடி நடந்திருக்குன்னு பாருங்க. எவ்வளவு வாக்கு பறிபோகுன்னு பாருங்க. எவ்வளவு வாக்கு. இப்ப பிஎல்ஏல வந்து என்ன செய்யறாங்க, ஒரு வீட்டுக்கு போறாங்க, அந்த வீடு பூட்டி கிடக்கு. இந்த வீடு பூட்டி கிடக்கும் போது இந்த அதிகாரி போய் பார்த்துட்டு வந்து வீட்டுல யாருமே இல்லை. அடுத்த வாட்டி யாரு போய் அந்த வீட்டுல போய் பாக்குறது? அப்பனாக்கா அந்த ஓட்டு என்ன செய்யுது? திமுக இது ஏன் கட்சிக்காரன் இந்த ஓட்டு வேணாம்னு சொல்லிட்டு போறான். நேராவே சொல்றேன். இதுக்கு என்ன செய்யறாங்க இந்த நகராட்சியில் உள்ள என்ன அவங்கால தானே இந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அவங்க என்ன செய்வாங்க பாவம். இப்ப நம்ம வந்து டிசம்பர் காலத்துல கடுமையான மழை பெய்யும், புயல் எடுக்கும், அங்கங்க வந்து பாலம்லாம் அவன் கட்டின பாலம் அவனே இடிச்சிட்டு விழுது.